இன்றைக்கி என்ன ஒர்க்கு பார்க்க போகிறோம்னா பித்தளை ஒர்க்கு. அந்த பித்தளை குமிழ், அந்த பித்தளை வளையம் இதெல்லாம் வந்து பதிச்சு கொடுக்குறதா இப்போ என்னோடய வேலை. இப்போ வந்து இந்த பெட்டி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது தேக்கம் பெட்டி. இதில் இந்த பெட்டியில் வச்சு அந்த மண்ணை இடித்து அதுக்கப்புறம் அந்த பித்தளையை வச்சு அச்சு எடுத்து அதுக்கப்புறம் அந்த பெட்டியை மூடி வார்ப்பு எடுப்பாங்க. வார்ப்பை எடுத்துகிட்டு அதில் வந்து உலோகத்தை உருக்கி ஊற்றணும். இப்போ அதுக்காண்டி ஒரு மோல்டு ரெடி பண்ணணும். அதுதான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ இந்த ரெண்டு அடுக்கு இருக்குது பாருங்கள், ஒன்று மே கீ அடுக்கு, ஒன்று மே அடுக்கு. இப்போ இந்த பலகையில் தான் நம்ம வந்து மோல்டு ரெடி பண்ணணும். இந்த மோல்டுக்கு வந்து நம்ம ஆஸ் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதுக்காண்டி நம்ம பாதி ஷேப்புக்கு வந்து குழி எடுக்கணும். டிசைன் உளியில் வந்து நம்ம ஆழை மாதிரி தோண்டி எடுக்கணும். இது என்னோடய ஃபஸ்ட்டு ஒர்க்கு வேலை. இந்த மாதிரி மொத முதல்ல இப்போ தான் பார்க்குறேன் இந்த பித்தளை ஒர்க்கு ஆழம் எடுக்கிறது ஆஸ் போட்டு. ஃபஸ்ட்டு முதல் பலகை வந்து ஆஸ் போட்டு எந்த அளவுக்குள்ள வந்து நம்ம உலோகத்தை உருக்கி ஊற்ற போகிறோம், எந்த அளவுக்குள்ள அது உருகி உள்ளே போக போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி குழி எடுக்கணும். இப்போ அந்த குழியை எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை காட்டுவேன் பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோ நான் என்னால் எடுக்க முடியல. இப்போ ஆஸ் போட்டு முடித்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பித்தாளையை வந்து பதிச்சிருப்பேன். இப்போ அடுத்து பார்க்க போகிறது ரெண்டாவது பெட்டி. இப்போ இந்த பெட்டியில் என்னென்னா, இது வந்து நந்தி இருக்கிற மாதிரி ஒரு பித்தளை குமிழ். இதை வந்து ஒரு ஆறு குமிழ் இருக்குது. இதை ஆறையுமே வந்து நம்ம ஒரே மாதிரி பதிக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து வார்ப்பை எடுத்து உருக்கி ஊற்றிடுவாங்க. இந்த இதை வச்சு அதுக்கப்புறம் அந்த அச்சு விழுந்தோடனே இந்த பித்தளையை எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கப்புறம் அந்த உள்ளே வந்து வெறும் கூடாக இருக்கும். அந்த கூட்டில் அந்த அதாவது பித்தளை, கொஞ்சோண்டு வெள்ளி, ஈயம், ஒரு நாலஞ்சு கலவை கலந்து செம்பு இதெல்லாம் கலந்து உருக்கி ஊற்றுவாங்க. இப்போ பார்க்குறது வந்து பித்தளை, பியூர் பித்தளை. இது ஒரு ஆஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இது அஞ்சு இருக்குது, ஆனால் நம்ம வந்து ஆறாக ரெடி பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு ஆசை தான் போட்டிருக்கேன். இந்த ஒரு ஆசை வச்சு போட்டுட்டேன். இப்போ அதுங்க ஃபஸ்ட்டு ரூட்ரு ஓட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் உளியில் வந்து ஆழம் எடுத்து அடிக்க போகிறேன். ஏன்னா முழுக்க நம்ம கையில் பண்ணுறா இருந்தால் லேட்டாகும், கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். இதுக்கப்புறம் அவங்க வந்து எம்சியில் வச்சுக்குவாங்க. அந்த எம்சியில் வச்சு இதை வந்து வச்சு அமுக்கிடுவாங்க. அப்போ அந்த எம்சிஎல்லில் வந்து செட் ஆயிரும். செட் ஆனதுக்கப்புறம் அந்த வார்ப்பை உருக்கி ஊற்றி மோல்டு ரெடி ஆயிரும், பித்தளை மோல்டு. அதுக்கப்புறம் கடைசலில் வச்சு அவங்க வந்து சீவி எடுக்கணும். மரத்தை சீவுற மாதிரி மெட்டலை வந்து சீவணும் நண்பா. ரொம்ப ரிஸ்க்கான வேலை அவங்க பார்க்குறது பித்தளை ஒர்க்கு. இந்த வீடியோ யாராச்சும் பித்தளை ஒர்க்கு பண்ணுறவ பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாம் பதிச்சு முடிச்சாச்சு பாருங்கள். இதோட அந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.